வணக்கம் அன்பு உறவுகளுக்கு, இது Anisch Info. சுவிட்சர்லாந்தில் சிறார்களுக்கான மது விற்பனை கூடியிருக்கிறதா? வாங்க அதை இங்கே பார்க்கலாம். அதாவது உண்மை, சுவிட்சர்லாந்தில் சிறார்களுக்கான மது விற்பனை என்பது கூடியுள்ளதாக இங்கே அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 2024ஆம் ஆண்டு இதில் இருந்து இன்றைய வரை 10,500க்கும் மேற்பட்ட பரிசோதனைகள் இங்கே நடக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே வந்து கூடுதலான அதாவது 35% கூடுதலான சிறார்களுக்கான ஆல்கோஹால் வந்து ரெஸ்டாரண்ட் மற்றும் அதாவது உணவு சாப்பாடு கடைகள் உணவகங்களே இந்த ஆல்கோஹால் கொடுக்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்குது. மற்றும் 35% வந்து ஈவெண்ட், அதாவது கொண்டாட்டங்கள், களியாட்டங்கள், கல்யாண வீடுகள், பாட்டியல் அப்படியான இடங்களே இங்கே கூடுதலாக சிறார்களும் இதை பாய்ப்பதாக சொல்லப்படுறது. மற்றது 43% பார், டிஸ்கோ அப்படியான இடங்களிலும் இந்த சிறார்களுக்கான மது, சிறார்கள் இந்த மது பெறுவதால் சிறார்கள் மதுவுக்கு அடிமையாகி விட்டார்கள், கூடிக்கொண்டு வருவது என்றுமே இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. மற்றும் 2024லிருந்து இன்றைய வரை 10,500 மது சோதனைகள் நடத்தப்பட்டது. இதில் 25% கூடியுள்ளதாக இங்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே உங்களுக்கு தெரியும், 16 வயசுக்கு உட்பட்டவருக்கு நீங்கள் ஆல்கோஹால் வழங்கினால், அது மட்டுமில்லை 18 வயசுக்கு உட்பட்டவருக்கு கூடிய, அதாவது வந்து வலுவான அந்த விஸ்கி அதிலான கூடிய வீத ஆல்கோஹால் வழங்கினால் உங்களுக்கு இங்கே அபராதம் என்பதும் ஏற்கனவே இருக்கின்றது. அதாவது அப்படி நீங்கள் அவருக்கு வழங்கியிருந்தால் அதாவது உங்களுக்கு ஒன்று அபராதம் விதிக்கப்படும், ரெண்டாவது உங்களுடைய உரிமை, உங்களுடைய லைசன்ஸ் பறிமுதல் செய்யப்படும். அது மட்டுமின்றி உங்களுக்கான சிறைவாசம் கூட உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே இன்று சிறார்களின் ஆல்கஹால் அடிமையால் ஆகிறதுக்கு வந்து கூடுதலான பிரச்சனை நடந்து கொண்டிருப்பதை வந்து ஃபெடரல் வந்து சகல மாநிலங்களுக்கும் இப்போ அதுக்கான சட்டத்தினை கொடுத்திருக்கார்கள். சிறார்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்காக இப்படியான சட்டத்தை இங்கே கொண்டு வந்திருக்காங்க. ஆகவே நீங்கள் கடைகளோ கியோஸ்களோ ரெஸ்டாரண்ட்டோ யாராவது வைத்திருப்பதாக இருந்தால் என்றால் கூடுதலாக வந்து அவர்கள் கூடுதலாக பரிசோதனை செய்கிற இடங்கள் ரெஸ்டாரண்ட், பார், பெட்ரோல் சைக்கிள் இப்படி இடங்களை வந்து நீங்கள் ஆல்கோஹாலை கொடுக்கும்போது அவர்கள் ஐடி வாங்கி பார்ப்பது குறைவென்றதும் 25% குறைந்துள்ளதா. அப்படி வாங்கி பார்ப்பது என்றால் நீங்கள் பிள்ளைகளை பார்த்தா நீங்கள் உடனடியாக உங்களுக்கு எத்தனை வயசுன்னு அவரோட ஐடியை வாங்கி இங்கே பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லை, ஆன்லைனில் கூட இந்த ஆல்கோஹால்களை ஆர்டர் செய்கிறார்கள் என்றும் ஒரு குற்றச்சாட்டு இங்கே வந்துகிறது. ஆகவே நீங்கள் கடைகளோ அல்லது சின்ன கியோசோலோ அல்லது பெரிய கியோசோலோ அல்லது பார் நடத்துக்கான அங்கீகாரம் பெற்றிருந்தாலோ அல்லது ரெஸ்டாரண்ட் பெற்றிருந்தால் ஆல்கோஹால் விற்பதற்கான அங்கீகாரம் பெற்றிருந்தாலும் மிக கவனமாக நடந்து கொள்ளுங்கள். என்றால் கூடுதலான பரிசோதனை நடைபெறுகின்றது. அது மட்டுமில்லை, அது ஒரு பெரிய குற்றமாக கொண்டு வரார்கள். அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து உங்களுக்கான அபராதமும் கூடவாக இருக்கும். அது மட்டும் உங்களுக்கான பார் லைசன்ஸோ அல்லது கியோஸ் லைசன்ஸோ உங்களுக்கும் பறிமுதல் செய்யப்படும் என்றதையும் இங்கே அவர் குறிப்பிட்டார்கள். இது சகல மாநிலங்களுக்கான கண்டோன், கெமெண்ட் அப்படி எல்லா இடங்களுக்கும் இதுக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்குது. ஆகவே